Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், நீங்கள் யூஸ் பண்ணி கொண்டிருக்கிற வாட்ஸ்அப்பில் வந்து அப்டேட் வருகுது அப்படின்னு சொன்னால், இது வரைக்கும் நீங்கள் வந்து ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணி அதில் வந்து வாட்ஸ்அப்பை செக் பண்ணி வாட்ஸ்அப்பில் அப்டேட் இருக்குதா இல்லையா அப்படின்றத வந்து செக் பண்ணியிருப்பீங்க. ஸோ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வந்து நீங்கள் இனிமே வந்து whatsapp update பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ப்ளே ஸ்டோர் போக தேவையில்லை. வாட்ஸ்அப்லேயே அந்த அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. எப்படி செய்கிறது அப்படின்றதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வாரீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே ஃப்ரெண்ட், இதுக்கு பெஸ்ட்டுக்கு உங்கள் மொபைலில் உள்ள வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணதும் இந்த மாதிரி உங்களுக்கு ஷோ ஆகும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 டாட் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. கிளிக் பண்ணதும் இதில் செட்டிங் ஆப்ஷனுக்கு போய்க்கொள்ளுங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இதை ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் இன்வைட் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லி ஆப்ஷனுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அப்டேட், அதாவது ஆப் அப்டேட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கொள்ளுங்க. ஓப்பன் பண்ணதும் இதில் வந்து 3 ஆப்ஷன் வந்து ஷோ ஆகுது. இதில் பெஸ்ட்டாக உள்ள ஆப்ஷனை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஓட்டோ whatsapp update அப்படின்னு சொல்லி இருக்கிற ஆப்ஷனை வந்து எனோவல் பண்ணுங்கள். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் லாஸ்ட்டாக உள்ள ஆப்ஷன் வந்து நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லி ஆப்ஷனையும் வந்து எனோவல் பண்ணிக்கொள்ளுங்க. இதில் வந்து பெஸ்ட்டாக உள்ள ஆப்ஷனை வந்து நீங்கள் வந்து ஆன் பண்ணுறதால வந்து உங்களோட மொபைலுக்கு, அதாவது உங்களோட வாட்ஸ்அப்புக்கு வர அப்டேட்டை வந்து ஓட்டோவாக வந்து வைஃபை இன்டர்நெட் கனெக்ஷனோட வந்து இது வந்து அப்டேட் பண்ணிக்கொள்ளும். லாஸ்ட்டாக உள்ளதை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட வாட்ஸ்அப்புக்கு வந்து என்ன அப்டேட் வருகுது அப்படின்றத வந்து இந்த நோட்டிஃபிகேஷனை வந்து ஆன் பண்ணுறதால வந்து என்ன அப்டேட் வருகுது அப்படின்றது வந்து உங்களுக்கு ஒரு மெசேஜ் மாதிரி ஷோ ஆகும். நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து என்ன மாதிரியான அப்டேட் வந்து வருகுது அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். இந்த அப்டேட்டை நீங்கள் வந்து இந்த வீடியோ ஃபாலோ பண்ணி இந்த ஆப்ஷனை நீங்கள் செய்தீங்க அப்படின்னு சொன்னால் இனிமேல் நீங்கள் வார வாட்ஸ்அப் அப்டேட்டுகளை வந்து ப்ளே ஸ்டோரில் போயிட்டு வந்து நீங்கள் செக் பண்ண வேண்டிய தேவையே இல்லை. நீங்கள் இந்த ஆப்ஷனை செய்தாலே போதும், உங்களோட வாட்ஸ்அப்புக்கு வார அப்டேட்டுகள் எல்லாமே ஃபோட்டோவாக வந்து உங்களோட வாட்ஸ்அப்பில் வந்து அப்டேட் ஆகிக்கொள்ளும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள். அதோட இந்த மாதிரியான வீடியோக்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு வந்து தெரியலை அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கொள்ளுங்கள்.